விருச்சகராசிக்காரன்பர்களே இந்த விருச்சகராசியில் பிறந்தவங்க எல்லாருமே அவங்களோட முக்கியமான குணாதிசயத்தின் மூலமாகவே அவங்க ராசி அப்படின்னு வெளிப்படையாகவே தெரிய வச்சிருவாங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகராசியில் பிறந்தவங்க தேல் அதாவது ஒரு தேலுக்கு என்ன விஷம் இருக்குமோ அந்த அளவுக்கு இங்கே வந்து பேசுறதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் சரி என்ன சார் இப்படி தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாக கிடையாதுங்க ஒருத்தருக்கோட சண்டை போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய சொற்கள் வந்து மற்றவங்களை ரொம்ப காயப்படுத்தும் நீங்கள் வந்து ஒரு லக்ஸூரியான லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்றவங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் லைஃப் அமையணும்னு ஆசைப்பட்றவங்க அது கடவுளினுடைய கிருப்பையோ என்னமோ தெரியல இந்த கடவுளினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தினால நீங்கள் என்ன நினச்சாலும் அதை வந்து நடத்தி முடிச்சிடுவீங்க இப்போ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் மட்டுந்தான் அந்த விஷயத்தை செய்வீங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா என்ன தான் அதில் லாபம் இருந்தாலும் நீங்கள் அந்த விஷயத்தை செய்ய மாட்டீங்க உங்களுக்குன்னு ஒரு நேர்மை வச்சுருப்பீங்க உங்களோட நேர்மையை பல பேருக்கு கடுப்பை கிளப்புங்க இந்த நேர்மையாக இருக்கிறவங்களை பார்த்தாவே ஒரு சிலர்கள்லாம் கடுப்பாக இருக்கமில்ல நாம் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் மற்றவங்க எல்லாரும் நம்மளுக்கு நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் ஆனால் நாம் நேர்மையாக இருக்கணும்ல ஸோ அந்த மாதிரி ஒரு வெளிப்படையான ஒரு விஷயத்தை வந்து இந்த விருச்சகராசி மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி கிட்ட நேர்மையை எதிர்பார்ப்பாங்க அந்த நேர்மையை முன்னாடி இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கோவப்படுற அளவுக்கு இவங்க வந்து நேர்மையா இருப்பாங்க இருக்கக்கூடிய இந்த ராசிக்கு அவங்களுடைய குணாதிசயத்தினால பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பனிரெண்டு நாள் அப்படின்னு சொல்லலாம் இந்த முக்கியமான பனிரெண்டு நாளில் மிகப்பெரிய நன்மை நடக்க காத்திருக்கு சின்ன சின்ன தடங்கல்களும் காத்திருக்கு அந்த சின்ன சின்ன தடங்களை எப்படி வந்து நம்ம வெளியே தள்ளணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் அதுவும் இல்லாமல் இந்த விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கரெக்டாக இந்த பனிரெண்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விமோச்சனமான காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஒரு சின்ன ஷார்ட் அவுட் பிரச்சனைகள்லாம் இருந்து அப்படின்னா அதை வந்து சீக்கிரம் சால்வ் பண்ணிக்கலாம் இல்லை சார் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு சரி பண்ணி அதை வந்து ஒரு முற்று புள்ளி வச்சு அந்த பிரச்சினையெல்லாம் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு ஒரு எளிய பரிகார முறை நான் வந்து சொல்கிறேன் அது கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள் அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு பிரிகாரமாக இருக்கும் சரிங்க நிறையா பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய ஜோதிதத்தை பற்றி எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே இருக்கும் யூடியூபில் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிஷன் இருக்குது உங்களுடைய தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் சார் இப்போ வந்து இந்த விஷயம் விருச்ச விருச்சிகராசிக்கு சென்ற வருடத்தில் ஒரு பாதி நாட்கள் அமௌண்ட் பிரச்சனையால் திக்கி தவிச்சிருப்பீங்க நடுவில் கொஞ்ச நாள் ஓரளவுக்கு அமௌண்ட் கையில் சிக்கியிருக்கும் அதை நம்பி சில அகல காட்களும் வச்சுருப்பீங்க ப அப்பாடா மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு பொசிஷனுக்கு வந்து ரெடி பண்ணி ஆரம்பிச்சிருப்பீங்க கைக்கு வர வேண்டிய அமௌண்ட் கைக்கு வராமல் இருந்திருக்கும் அதனால் சில தவிப்புகளை உண்டாக்கியிருப்பீங்க சென்ற வருடத்தில் சில நாட்கள் மருத்துவ ரீதியான விஷயங்கள்னால நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அதே மாதிரி மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ ஏதோ ஒரு மருத்துவ ரீதியான செலவுகள்னால நீங்கள் வந்து சுற்றி இருந்திருப்பீங்க அது தாய் தந்தை இறக்காக கூட இருந்திருக்கலாம் அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னேற்றத்தினுடைய ஒரு பாதையில் நீங்கள் வந்து வந்துட்டு சார் செலவாகுது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் இப்போ கொஞ்சம் பார்த்து பத்திரமா அகலக்கால் வைக்காமல் கடனை அதிகமாக வாங்காமல் நீங்கள் வந்து மூவ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வரும் காலம் உங்களுக்கு பாசிட்டிவ் அமையுதுங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும் சார் என்ன கேல்குலேட் பண்ணாலும் எப்படி சார் வருது டேலியே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் டேலி பண்ணாதீங்க இப்போ நீங்கள் வந்து கணக்கு போடுறதுக்கான டைம் கிடையாது உங்களுக்கு வருமானம் வரும் அன்னைக்கு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு போட்டுக்கலாம் ஸோ இதான் வந்து நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட அது மட்டும் இல்லாமல் தொழில் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களில் இப்போ பக்கமாக கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாத காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தடை வந்து ஒரு ஏற்பட்டிருக்கும் இல்லை சார் இப்போ தான் சார் ஸ்டெப்பு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறவங்க இரண்டு விதமாக பிரிக்கலாம் இந்த விருச்சிகராசியில் இப்போ இரண்டு விதம் ஃபஸ்ட்டு விதம் இப்போ முன்னேறி வந்துருக்கும் போது ஒரு சின்ன தடங்கள் மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும் அது இப்போது உங்களை கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆக்கிற ஒரு ஒரு சில பேர் கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆக்கி அப்படியே லைட்டாக ஓப்பன் ஆயிருக்கும் ஒரு சில பேருக்கு கம்ப்ளீட்டால ஸீரோ ஆகியிருக்காது ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆகிட்டே வந்திருக்கும் ஸோ இது மாதிரி ஒரு இரண்டு மூன்று தரப்பினர்கள் இப்போ விருச்சிகாசியில் இருந்திருப்பீங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய பன்னிரெண்டு நாட்கள் சாப விமோச்சனத்திற்கான நாட்கள் என்ன சார் சாப விமோச்சனம் அதில் என்ன அப்படி விமோச்சனம் தரப்போகுது என்ன பண விஷயமெல்லாம் ஒரே வாரத்தில் கடனை கட்டி கொடுவோமா அந்த பன்னெண்டு நாளில் கடனை கட்டிவிடுவோமா மிகப்பெரிய மருத்துவ பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடுமா மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாம் சரியாயிடுமா சொத்து பிரச்சனை கேஸ் எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும் கடன் பிரச்சனை தீர்வதற்கான வலி பிறக்கும் அந்த வழி பிறக்கிறதுனால புல் கடனை உங்களை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பேட்டர்ன் உருவாயிடும் இப்போ நீங்கள் முன்னாடி எஸ்டிமேட் போட்டு ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இப்போ ஏதோ ஒன்று கை வச்சிருப்பீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இல்லை ஏதாவது பில்டிங் ஒர்க்கு இல்லை ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்கள் கை வச்சிருப்பீங்க காசு போட்டிருப்பீங்க சார் பற்றில் சார் தெரியாமல் வந்து லாக் ஆகிட்டு சார் நக்கா பேங்க்கில் இருக்குது லோனு கையில் இருக்குது கடன் கையில் இருக்குது ஒர்க் இன்னும் முடிக்காமல் இருக்குது பாதி பேத்துக்கு இன்னும் கூலி கொடுக்கல அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே லாபம் தான் ஒரு ப்ராப்ளம் கிடையாது அந்த நஷ்டமெல்லாம் இதோடு முடிஞ்சு இதுக்கு மேலே லாபம் மட்டும்தான் சார் கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்கோங்க கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி மூவ் பண்ணுற டைம் தான் அதாவது ஒரு ரேஸுக்கு தயாராகும் போது சர்றன்னு பறக்க முடியாது இல்லை கொஞ்சம் ஸ்லோவிலும் தான் ஜீரோவில் இருந்து அப்படி வர முடியும் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அதனால் நீங்கள் பயப்படாம மூவ் ஆகலாம் முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு கந்துஷ்டி கந்துஷ்டி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் சதவீதம் இருக்குது ஸோ அந்த கந்துஷ்டியிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அதற்காக கண்டிப்பாக தினம் அல்லது வாரத்துக்கு ஒரு எலுமிச்ச மலை சுற்றி ஏதாவது ஒரு கோவிலில் குத்துங்க அதே மாதிரி ஒரு பத்து பேர்த்துக்காவது அன்னதானம் கொடுங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு அன்னை தெரசா கருணையிலையோ இல்லை இல்லங்கள்லையோ இல்லை யாராவது குழந்தைகள் காப்பகத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு முதியோர் காப்பகத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு கொடுங்க இல்லை சார் அது ஃப்ரீ டைம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போங்க பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் இல்லாதவங்க இருப்பாங்க ஒரு அஞ்சு பேர்த்து தயிர் சாதம் உங்கள் கையால் நீங்கள் வந்து ரெடி பண்ண தயிர் சாதம் பெருசாக செலவாகாதுங்க ஒரு பத்து ரூபா தயிர் பாயிட்டு இருபது ரூபா தயிர் பயிட்டு வாங்கி ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தயிர் கலக்கி அந்த தயிர் சாதத்தை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்கு ஒரு கப்பில் போட்டு நீங்கள் கொடுங்க அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரும் வயிறு நம்ப எங்களுக்கு சோறு போட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு இருக்குங்க நீங்கள் எப்பவுமே கொடுக்கணும்னு நினைக்கிற ராசி ஸோ நிறைய நேர்மையை எதிர்பார்க்குற ராசி நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பக்கத்தில் இருக்கிறவனு இருக்கணும் அப்படிதான் இருந்தாகணும் என்ன பண்ணியோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி ஸோ இது மாதிரி ஒரு நேர்மையான ராசி கிடைக்கிறது கஷ்டம் ஸோ இந்த ராசிக்காரர்கள் நான் சொன்னது உண்மையை போனால் மறக்காம கம்பென்சேஷனில் பற்றி விடுங்க அனைத்து திறமைகளையும் உள்ளடக்கிய ராசி மற்றவனை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் டேய் நீ அவனோட நீ விசாரணை உனக்கே தெரியும் அப்படின்னு தெரியும் மற்ற ராசிக்காரர்களை கேட்டாவே சொல்லுவாங்க ஒரு ரெண்டு பேர் நிறுத்தி இந்த ஆள் யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ராசிக்காரன் ராசிக்காரன் சரியான கேடிடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்ம இருப்போம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விவேகமான ராசி ஒரு வித்தியோகமான ராசி அது மட்டும் இல்லாமல் இந்த ராசி ஒரு லக்கியான ராசின்னு சொல்கிறாங்க சார் சார் என்ன சார் சொல்கிறீங்க பிறந்ததுலேருந்து கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருக்கிறோம் அது பத்து பதினஞ்சு வருஷம் பயங்கர கஷ்டத்தை அனுபவிச்சுருக்குறோம் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருந்து மிகப்பெரிய இன்னல்கள்லாம் சந்தித்தோம் சார் அப்படிங்கிறீங்க உண்மைதான் கிரக பயிற்சினால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பயங்கர கஷ்டத்தை அனுபவிச்சிங்க தான் இல்லைன்னு சொல்ல ஆனால் பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ஓப்பன் டைப் ஒரு இறுக்கி பிடிச்ச காலத்தில் லைட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்க ஒரு நேரம் இப்போவுமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் பிரச்சனை இருக்குமே தவிர அந்த பிரச்சனையும் உங்களை முழுங்குற அளவுக்கு இருக்காது ஸோ உங்களை பயப்படுத்தும் உங்களுக்கு வந்து மரண பயத்தை கொடுத்துருக்கோம் நிறைய பண பயத்தை கொடுத்துருக்கோம் சொந்தக்காரங்கிட்ட சண்டை போட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாக்கியிருக்கோம் கணவர் மனைவி கடையில் நிறைய பிரச்சனைகள் வேறுபாடுகள்லாம் காட்டியிருக்கோம் இது எல்லாமே இதுக்கு மேலே ஆகி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நீட்டான மூமெண்ட்டுக்கான வாழ்க்கையாக இனி வரக்கூடிய வாழ்க்கை அமைய போகுது சார் இது மட்டும்தானா எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த விஷயத்தில் நன்மை கிடைக்கும் சார் நீங்கள் முன்னாடியே சொன்னதா அன்னதானம் கொடுத்து ஒரு இறைவனை வணங்குனிங்க அப்படின்னா போதுமானது ராசி கண்டிப்பாக குழந்தை வழிபாடு கண்டிப்பாக பண்ணும் முருகர் வழிபாடு உங்களுக்கு மிக மிக நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும் முருகர் வழிபாடு உங்களுடைய வீடு பக்கத்தில் சின்ன கோயிலாக இருக்குது சார் முருகர் கோயில் அப்படின்னா அங்கே கூட போய் வணங்குங்க அவ்வளோ நல்லது உங்களுக்கு கிடைக்கும் மற்ற ராசியை விட இந்த முருகர் வந்து மேஷ ராசி ராசியை தனுசு ராசியை ரொம்ப உத்து கவனிப்பார் அதுலேயும் இந்த விருச்சகராசிக்காரர்கள்லாம் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா அதுனா முருகனுடைய அடிமை ஸோ ஒரு அடிமைக்கு முருகர் என்ன செய்யணுமோ செய்வார் அவர் முருகர் எப்போ அடிமன் பேசவே மாட்டார் முருகரை பொறுத்த வரைக்கும் பக்தன் கூட கிடையாது நண்பன் முருகருக்கு நண்பன் மாதிரி தான் நம்ம விருச்சகராசி செய்வீங்களாம் ஸோ இவங்களுக்கு என்ன வேணுமோ அதை முருகர் கொடுப்பார் இன்னைக்கும் நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க சார் இந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு போயிட்டுருந்தே இருந்தீங்க அப்படின்னா முன்னாடி பார்த்துட்டே போங்க கண்டிப்பாக ஒரு முருகர் வேல் உங்களோட கண்ணுக்கு தெரியும் மயிலோ சேவலோ வேலோ இது மூணுல ஏதாவது ஒன்று கண்ணுக்கு தெரியும் முருகர் எல்லா இடங்களையும் விருச்சகராசியை சுற்றி வளம் வருவார் எல்லா கஷ்டங்களிலும் இருந்தவர் இனி கஷ்டமே வராமல் இருப்பதற்கும் வழிவகுப்பவர் ஸோ எந்த ஒரு கஷ்டமே உங்களை நெருங்காமல் நம்ம நெருங்காமல் இருக்கிறதுக்கு ராசிக்கு முருகர் வந்து மிகப்பெரிய உறுதுணை அதனால் நான் சொல்கிற விஷயத்த அப்படியே சொல்லுங்க ஓம் முருகரே போற்றி அப்படிங்கிறது நார்மலாக நீ எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் சொல்லுங்கள் அதே மாதிரி ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்ரமணிய சுவாமியே போற்றி ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி இதை மூணு டைம் கமான் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ முருகர் கோயில் போனாலும் சரி அல்லது வீட்டில் உங்களோட பூஜைகளை சொன்னாலும் சரி இதை வந்து கண்டிப்பாக சொல்லி பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இனிப்பு பலகாரமோ அல்லது சாக்லேட்டோ யாரோ பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கோ இல்லை யாரோ வயதானவர்களுக்கோ கொஞ்சம் கொடுங்க ரொம்ப ஒரு நல்லதுங்க ஒரு இனிப்பு பலகாரம் இனிப்பு ஒரு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதனால் இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பொற்காலம் அது இந்த பன்னெண்டு நாட்கள் நீங்கள் வந்து தேடி போனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்காது வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இப்போ இந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு எங்கே சார் ஒன்றும் வாய்ப்பு அந்த மாதிரியே தெரியலாம் உக்காந்துருக்காதிங்க நீங்கள் ஸ்டெப் எடுத்தால் தான் வாய்ப்பு உங்களுக்கு அமையும் ஸோ அந்த வாய்ப்பை வந்து நழுவ விடாமல் அதை பயன்படுத்தி எப்படி மேலே வரணும் அப்படிங்கிறது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ இதுதான் நம்ம வீடியோக்கள் மூலமாக சொல்ல வந்தது இதில் எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்க கமெண்ட் செக்ஷன் பற்றி விடுங்க அதே மாதிரி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆனால் கிளிக் பண்ணிக்கோங்க அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே